Hello friends, இன்றைக்கி செட்டிநாட்டு முட்டை குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஆறு முட்டை அவிச்சு உரித்து வச்சுருக்கோம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், பெரிய தக்காளி. கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு பல் வச்சுருக்கோம் தாளிக்க. இதெல்லாம் அரை மூடி தேங்காய் வச்சுருக்கேன், சின்ன மூடி. அரை மூடி இருக்கட்டும். அரை ஸ்பூன் சோம்பு இருக்குது, அரை ஸ்பூன் கசகசா, ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு அரைக்கிறதுக்கு. இதையெல்லாம் அரைக்கிறதுக்கு மசாலா. இது நம்ம தாளிக்கணும். தக்காளியை அரைச்சிட்டு தான் நம்ம வந்து தாளிக்க போகிறோம், அப்படியே சேர்க்க போகிறதில்ல. ஃபஸ்ட்டு தக்காளி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். தக்காளி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். கடாய் வச்சுட்டோம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்குவோம். கடாய் சூடாகட்டும். கடாய் சூடாயிடுச்சு. நம்ம மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்குவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. தாளிக்கிறதுக்கு அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குவோம். பூண்டு சேர்த்துக்குவோம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், மீடியமில் வச்சுக்குவோம். வெங்காயம் வதங்கியிருக்கு. இப்போ நம்ம தக்காளி அரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தக்காளி பச்சை வாசனை போகட்டும், வதங்கிக்குவோம் நல்லா. கொஞ்சம் மீடியமில் வச்சு வதங்கட்டும். சும்மா இந்த அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துருக்கோம். சிம்மில் வச்சுக்குவோம். ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கோம், அதையும் சேர்த்துக்குவோம். சிம்மில் வச்சு கிண்டுங்க. தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிக்குவோம்.
சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ புளி கரைச்சி ஊற்றிக்குவோம். சும்மா ஒரு சொல்ல தான் நம்ம போட்டுக்கணும், ரொம்ப புளி சேர்க்கக்கூடாது. தக்காளி பெருசாக நம்ம ரெண்டு சேர்த்துருக்கோம். ஆறு முட்டைக்கு இந்த அளவு. நீங்கள் கூட எடுத்தீங்கன்னா கூட எடுத்துக்கோங்க. இந்த அளவு ஒரு சொல்ல புளி போதும்.
இன்னொரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம்.
மூடி போட்டு நம்ம மூடிக்கலாம். இப்போ மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. மசாலா நம்ம இதில் சேர்த்துக்குவோம். உங்களுக்கு தேங்காய் சேர்க்க வேணான்னாலும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா கொதிச்சு கொஞ்சம் வத்தட்டும் குழம்பு. மூடி போட்டு மூடிக்குவோம். இந்த மாதிரி கத்தி வச்சோ கரண்டி வச்சோ இந்த மாதிரி கீறிக்குவோம். மூடி திறந்து பார்ப்போம். நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம முட்டை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி கோடு போட்டு இப்போ நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. குழம்பு கூட வேணுன்னா கொஞ்சம் பொடி நமக்கு கூட சேர்க்கணும். இப்போ ஆறு முட்டைக்கு இது போதும். முட்டை சீக்கிரம் வேகணும்னா குக்கரில் வச்சுருங்க. மூணு விசில் வச்சு ஆஃப் பண்ணிடுங்க. சீக்கிரம் நமக்கு வெந்துடும் முட்டை. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். மூடி போட்டு மூடிக்கும். நல்லா குழம்பு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வச்சுருந்தோம். கொதிச்சு நல்லாயிருக்கு. இப்போ ஆஃப் பண்ணிக்குவோம். ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை மேலே போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, சப்பாத்தி, தோசை, ரைஸுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். Okay, thank you friends.